விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். செவ்வாய் பகவான் நீச்சமாகிட்டாரே, நமக்கு கெடுபலன்கள் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனால் அப்படி கிடையாது. ஒன்பதாம் இடம் என்பது திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல பலன் தான். ஆனால் அதே சமயத்தில் உங்கள் ராசியை குரு பார்க்கிறது, அதாவது ஒரு நல்ல கிரகம், எதையும் நல்லது செய்யக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வையில் இருக்கின்ற காரணத்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து சில சமயங்களை கெடுத்து கொண்டிருந்தார். சில பிடிவாத குணம் இருந்தது, தான் நினைத்தது சில விஷயத்தில் மந்தமாக டல்லாக நடந்தது, இந்த மாதிரியான அமைப்பு. அதே சமயத்தில் அர்த்தாஷ்டம சனியில் வேற இருந்தீங்க. அப்போ ஒரு மாதிரியான, அதாவது அஷ்டம சனியில் ஒரு பாதி வலியை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு கூட சொல்லலாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இனிமேல் அந்த அமைப்பு இல்லை. உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமாக, அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான். அப்போ அந்த தனாதிபதியான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களால, உங்க முயற்சியால தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆனா அதே சமயத்தில் அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றுள்ள இந்த மாதத்துல நிச்சயமாக தன ரீதியில் எந்த பிரச்சனை கொடுக்க போவது இல்லை. ஆனால் இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாக ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்குது, வாக்குஸ்தானத்தை பார்க்குது அல்லவா? அப்போ என்ன, பணம் கையாளுகின்ற விஷயத்துல கவனமாக இருக்கணும். சனி எங்கெல்லாம் பார்க்குறாரோ அந்த இடத்துல ஒரு சின்ன நெருடல்களை தரக்கூடிய அமைப்புங்கிறதுனாலையும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப உறவுகளில் கரெக்டாக பேணி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது வராத மாதிரி பார்த்து கொள்வது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லது. ஏன்னா சனி பகவான் பத்தாம் பார்வையான அந்த குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார் அல்லவா? அப்போ என்ன நடக்கும்? கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும், தன விஷயங்களில் கரெக்டாக இருந்துக்கிறதும், வாக்கு சார்ந்த விஷயத்தில் எதை பேசணுமோ அதை சரியாக அதை கச்சிதமாக பேசிக்கொள்வது சிறப்பு. ஸோ இது யாருக்கு சார் இந்த கெடுபலன்கள் வரும் அப்படின்னா, இந்த சனியினுடைய தசாபுத்தி நடக்குமேயானால், அல்லது புதனுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால், அல்லது செவ்வாய் சம்பந்தப்பட்ட ஆறாம் அதிபதியினுடைய தசை நடக்கும்போது சில விஷயங்களில் இந்த குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் விருச்சிக ராசி என்பர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும்.
மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் அமர்வது தைரிய வீரியத்தை வரவழைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூன்றுக்குரியவன் தனக்கு மூன்றுல உட்கார்ந்திருக்கார், நான்குக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய கெடுதல்களை ஏற்படுத்த போவது இல்லை. அப்போ நல்ல முயற்சி, சிந்தனா வளம் நல்லா இருக்கும். ஒரு கீர்த்தி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதாக இருக்கும். இதுவரைக்கும் ஒரு வீடு வாங்க முடியலை என்று இருக்கக்கூடிய அத்துணை விருச்சிக ராசி என்பவர்கள் வீடு வாங்குவதற்கான அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். இதில் மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கலையே, நான் வெளியில தான் இருந்தேன், அதாவது தன்னுடைய பூர்வீகத்துக்கு வர முடியலை என்று இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் இப்போ பூர்வீகத்துக்கு வந்து செல்லக்கூடிய பாக்கியம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் தந்தை தாயினுடைய உடல்நலம் ஹெல்த் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், தாய் வர்க்கம் சார்ந்த ரீதியில் இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள், இதெல்லாமே சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும்? குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? குழந்தைகள் நலன், குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக குரு பகவான் நல்ல இடத்துல தான் இருக்கார். ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. புதன் பகவானும் அஞ்சாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். புதன் பகவான் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பஞ்சம் பங்கமாக மாறக்கூடிய தன்மை. சுகாதிபதி அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கார். சுக்கிரன் ஏழுக்குரியவன் இருக்கார். அப்ப என்ன சில விஷயங்கள், அதாவது என்ன நடக்கும், அங்கே ராகு இருக்கார், சில தடைகளை கொடுக்கும். என்ன, வீட்டை விட்டு வெளியே படிக்கிறக்கூடிய விஷயத்துல வெளியில போகக்கூடிய சந்தர்ப்பம், அதாவது தாயை விட்டு கொஞ்சம் வெளியில நகரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்ப என்ன, ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் குழந்தைகளுக்கு உண்டு. தான் நினைத்த கோர்ஸுகள் கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் அந்த இடத்துல வலுவாதான் உட்கார்ந்திருக்கார். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்திலும் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. இந்த மாதம் சித்திரை மாதம் பெரிய பாதிப்பை ஒன்றும் உருவாக்கப் போவதில்லை. ராகு இருக்கிறனால சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் பெரிய பாதிப்பை ஒன்றும் உங்களுக்கு ஏற்படுத்தப் போவதில்லை. ஆறாம் இடத்தில் சூரியன் உச்ச பலத்தோடு வலிமையாக இருக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். அப்போ சூரியனுங்கிறது யாரு உங்களுக்கு? பத்துக்குரியவன் அல்லவா? தொழில் ஸ்தானத்தின் அதிபதி ஆறாம் இடத்துல வலிமையா உட்கார்ந்திருக்கார். வேலை நன்றாக அமையும். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சித்திரை மாதம் வேலையை தேடிக்கொண்டிருப்பவர்கள் அல்லது வேலையை மாறுதலாக மாற்றமாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது தனக்கு ஒரு இடமாற்றம், தனக்கு ஒரு ப்ரொமோஷன் இந்த மாதிரி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவேன்.
அப்போ ஆறுக்குரியவன் எங்க நீச்சமாக இருந்தாலும் திக்பலத்துக்கு பக்கத்துல தான் போய் உட்கார்ந்திருக்கார். அதனால பெரிய கெடுபலன்கள் கிடையாது. அதே சமயத்தில் பத்தாம் அதிபதி உச்ச பலம், தொழில் வேலை மாறுதல்கள், வியாபாரம், இந்த மாதிரியான விஷயங்கள், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருப்பவர்கள், அதற்கான முயற்சி எடுத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த சித்திரை மாதம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். சூரியன் என்ன என்ன யாரு? அரசு, அரசு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், அரசு காரியங்களில் போன மாதம் என்னென்னலாம் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. ஏன்னா ராகுவோட சேர்ந்திருந்தார். போன மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் ராகுவோடு சேர்ந்து தந்தைக்கும் பாதிப்பு கொடுத்தது, உயரதிகாரிகளோட சில தொந்தரவுகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தியது, தந்தைக்கு உடல்நல தொந்தரவு, தந்தையால் கருத்து வேற்றுமை, இந்த மாதிரி உயரதிகாரிகளால் பிரச்சனைகள், ஆளுமை தன்மையில் சில குளறுபடிகள், இதெல்லாம் இருந்த உங்களுக்கு இந்த மாதம் அது வெளிச்சம் காமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அரசியல்வாதிகள் பொதுவாக இந்த ஆளுமை தன்மையில் இருக்கின்றவர்கள், அரசு அதிகாரி, அரசு எக்ஸாம் எழுதுறவங்க, அரசு சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு மாதம் இந்த சித்திரை மாதம். சரி, ஏழாம் இடம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குமா? அப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சில தடைகளை கொடுத்தாலும் என்ன தடை கொடுக்கும்? ஏழாம் அதிபதி உச்சபலத்தோட தான் உட்கார்ந்திருக்கார். அஞ்சுக்குரியவன் ஏதுல சில காதல் திருமணங்கள், காதலுக்குள்ள போகக்கூடிய சந்தர்ப்பங்கள், அந்நிய மதத்தினரோடு டச் கொடுக்கக்கூடிய தன்மைகள். ஆனால் அந்த சுக்கிரன் ராகுவோடு இருக்கிறதுனால கலத்திர விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். அது என்ன சார்? ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். சார், நான் வெளிநாட்டு போகணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறேன், சில தடைகள் இருக்குது, சில தாமதங்கள் இருக்குது, பெற்றோர்கள் அனுமதி கொடுக்கல, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு தடைகள் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னா எப்போ சார் நான் வெளிநாட்டுக்கு போவேன் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த சித்திரை மாதங்கள் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். சித்திரை முடிந்து வைகாசி மாதத்தில் இருந்து நிச்சயமாக இந்த வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதம், வெளி அதாவது வெளி மாநிலம், அதர் டிஸ்ட்ரிக்ட், இந்த மாதிரி வெளியே நகருதல் சார்ந்த விஷயத்தில், அதாவது நகர்ந்து செல்லுதல், ஊரை விட்டு வெளியே செல்லுதல் போன்ற அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் வைகாசி மாதத்திலிருந்து விருச்சிக ராசி என்பர்கள் யாரெல்லாம் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் இடமாற்றம் இல்லை நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும்.
லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார், அதனால லாபம் நிச்சயமாக உண்டு, அதில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சனியும் பார்க்கிறார், அப்போ லாபமும் உண்டு, சில விரயங்களும் உண்டு, சில டிராவல் சார்ந்த விஷயங்களும் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் மூத்த சகோதரர்கள் சார்ந்த விஷயத்தில் சரியாக, அதாவது என்ன சொல்றது, கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது என செவ்வாய் நீச்சமாகவும் இருக்கின்ற காரணத்தால். மற்றபடி பார்க்கும் பொழுது அதாவது விரையாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தால் சில முதலீடுகள் செய்து கொள்வதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு அனுகூலமான ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்கள் ராசிநாதன் நீச்சமாக இருக்கிறார், அதனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடுவது உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் நன்றாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.